ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம கருவாடு செய்கிறது எப்படின்னு பார்க்கலாம். நல்லா சுடு தண்ணியை நல்லா கொதிக்க வச்சு ஒரு பேனில் நல்லா கருவாடு போட்டு அதை நல்லா பதினஞ்சு நிமிஷம் இருபது நிமிஷத்துக்கு மேலே நம்ம ஊற வச்சுக்கலாம். அப்போ தான் அதோட உப்பு அதெல்லாமே போகும். தனியாக ஒரு பேனில் ரெண்டு ஸ்பூன் மிளகாத்தூள், ஒரு ஸ்பூன் தனியாத்தூள் போட்டு லைட்டாக தேங்காய் எண்ணெய் ஊற்றி நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. அப்போ தான் அதோட பச்சை வாசனை நல்லா போகும். கருக வச்சிடாதீங்க, ஏன்னா இது லைட்டாக சிம்மில் வச்சே பண்ணுங்கள். அது போக ஒரு ஜாரில் அரை மூடி தேங்காய், ஒரு அஞ்சாறு சின்ன வெங்காயம், ஒரு பல் பூண்டு, அப்புறம் மஞ்சத்தூள், இதெல்லாம் போட்டு நம்ம தனியாக கிரைண்ட் பண்ணிக்கலாம். இது கூட இஞ்சியும் போடணும். அப்புறம் நம்ம ஃப்ரை பண்ணி வச்சுருக்கிற அந்த மசாலாவும் இதுக்கெல்லாம் ஆட் பண்ணி நம்ம கிரைண்ட் பண்ணிக்கலாம். அது போக ஒரு லெமன் சைஸு புளி ஊற வச்சுருக்கிறேன் நான். அப்புறம் இன்றைக்கி மீ மீன் குழம்பு செய்கிறதுக்காக மண் பாத்திரத்தை தனியாக எடுத்து வச்சுருக்குறோம். நல்லா சூடானதும் இதில் கொஞ்சம் கடுகு, நாலு வெந்தயம், அப்புறம் கருவேப்பந்தழை, சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்க சின்ன வெங்காயம், ப்ளஸ் அதோட பூண்டு, இதெல்லாம் கட் பண்ணி வச்சு அதில் தாளிக்கலாம். கருவாட்டு குழம்பானனால உப்பு கொஞ்சம் நம்ம பார்த்து தான் போடணும். ஏன்னா உப்பு ஆல்ரெடி அந்த கருவாட்டிலே இருக்கும். என் என்ன தான் நம்ம சுடு தண்ணியில் ஊற வச்சு கழுகி எடுத்தாலுமே அதில் உப்பு கொஞ்சம் இருக்கும். அதனால் கொஞ்சம் உப்பு பார்த்து தான் போடணும். நல்லா கொஞ்சம் ஃப்ரை ஆகட்டும். நல்லா கோல்டு ப்ரௌன் கலர் ஆகிற வரைக்கும் நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க. அது போக ரெண்டு தக்காளி, ஒரு முருங்கைக்காய், ஒரு பச்சை மிளகாய் தனியாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம அரைச்சி வச்சுருக்கிற மசாலா இதுக்குள்ளே ஆட் பண்ணிக்கலாம். இந்த எண்ணெய் எண்ணெய் கூட இதுவே அப்படியே நல்லா ஃப்ரை பண்ணி வரட்டும். அப்போ தான் இதோட அந்த பச்சை வாசம், அந்த தேங்காவோட இந்த ஸ்மெல்லெல்லாம் வராது. நல்லா கிளறி விட்டுக்கோங்க. அரைச்சி வச்சுருக்க மசாலா தனியாக இருக்கிறத அதையும் சேர்த்து அதில் ஊற்றிடலாம். இன்றைக்கி நம்ம வாங்கின கருவாடு என்னென்னா நெய் கருவாடு. அதான் பீஸ் பீஸாகவே இருக்கும். நம்ம சிக்கன் பீஸோட பீஸ் மாதிரியே இருக்கும். அதில் முள்ளே இருக்காது. கொஞ்சம் லைட்டாக கொதித்ததும் இதில் ரெண்டு தக்காளி, அந்த முருங்கைக்காய் இதெல்லாம் போட்டு நல்லா கொதிக்க வைக்கலாம். கொதிக்க வச்சதுக்கப்புறம் தான் நம்ம அதில் புளி புளி கரைச்சதை அதில் போடணும். கொஞ்சமாகவே உப்பு போட்டுக்கோங்க, நிறைய உப்பு போடாதீங்க. உப்பு மெயினாக இதில் தெரிய வேண்டியது தான், கொஞ்சமாக தான் உப்பு போடணும். ஏன்னா கருவாட்டு குழம்புல கருவாட்டில் ஆல்ரெடி உப்பு இருக்கும். அப்புறம் புளி கரைச்சி வச்சதை ஊற்றிக்கலாம். குழம்பு நல்லா கொதி வந்துருச்சு. இதுக்குள்ளே நம்ம கழுவி வச்சு நல்லா கழுவி வச்சுருக்கிற கருவாட்டு மீன் அதில் போட்டுக்கலாம்.
நல்லா மீன் போட்டு நல்லா கிளறி விட்டுக்கலாம். கிளறி வச்சு நல்லா மூடி வச்சு நல்லா கொதிக்க விடுங்க. எண்ணெய் இது நல்லா கொதித்து எண்ணெய் வெளில திரிஞ்சு வர வரைக்கும் நல்லா கொதிக்க வைக்கணும். இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நல்லா எண்ணெய் திரிஞ்சு வெளியில் வந்துருச்சு. டேஸ்டான சுவையான கருவாட்டு குழம்பு ரெடி. வாங்க சாப்பிட்லாம்.